ஏய், நீ என்னடி நாயை வளர்க்குறேன் பூனை வளர்க்குறேன் இந்த கடைக்கு கொண்டு நிக்க வச்சிருக்க? இதெல்லாம் வளர்க்கறது ரொம்ப கஷ்டமாயா, உனக்கே புரியவே மாட்டுது.
உனக்கு என்னடி பிரச்சனை? உனக்கு பிடிக்கலன்னா போ, எனக்கு பிடிச்சிருக்கு, நான் தானே வளர்த்துக்க போறேன்.
ஏய், உனக்கு சொல்றது புரியவே மாட்டுதேடி. அதெல்லாம் வளர்க்கறது ரொம்ப கஷ்டம்டி. எங்கன்னா வெளியே போனீன்னா அதை கூடவே வா கூட்டிட்டு போவ.
நான் கூட்டிட்டே போவேன், உனக்கு என்னடி பிரச்சனை? என்னோட எவ்வளோ நாள் ஆசை தெரியுமா பெட்டு வளர்க்கணுன்றது. ஏன்டி இப்படி பண்ற?
மாயா, நீ சொல்றத கேக்குற மாதிரி தெரியல, என்னமோ பண்ணிட்டு போ.
எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும், நீ அமைதியா இருடி. பெட்ஸ் வளர்க்குறத பத்தி உனக்கு என்ன தெரியும்? சைனால ஒரு தாத்தா அவர் பூனையை பார்த்துக்கிட்டா மொத்த சொத்தையும் எழுதி தரேன்னு சொல்லியிருக்காரு தெரியுமா?
ஒரே ஒரு பூனைக்காக வாடி அவர் சொத்து முழுக்க எழுதி வைக்கிறாரு. ஏய், சொத்தை எழுதி வைக்கிற அளவுக்கு அவருக்கு அந்த பூனையை எவ்வளவு பிடிச்சிருக்கு பாரு.
மேட்ரே அதாண்டி, அவர் ஒய்ஃப் இறந்ததுக்கு அப்புறமா நாலு பூனையை வாங்கி அவர் வளர்த்துட்டு இருந்திருக்காரு. அதுல மூணு பூனை செத்தே போச்சான். இந்த ஒரு பூனை மட்டும்தான் உயிரோட இருக்கான் தெரியுமா?
சரி, அவருக்கு எத்தனை வயசு ஆகுது?
அவருக்கு எயிட்டி டூ இயர்ஸ் ஆகுதுடி. அந்த பூனை பேர் வந்து ஷியான்பா. வயசான காலத்துல நமக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நமக்கு அப்புறம் இந்த பூனையை யார் பார்த்துப்பா அப்படின்ட்டு தான் அவர் என்ன பண்ணியிருக்காரு, எனக்கு அப்புறம் இந்த பூனையை யார் பார்த்துக்கிறீங்களோ அவங்களுக்கு என் சொத்து எல்லாத்தையும் எழுதி தரேன்னு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு.
அவரு டிசிஷன் கரெக்ட் தான். அவர் தான் சொத்து எழுதி வைக்கிறேன்னு சொல்றாரே, நான் ஏன் இந்த பூனையை போய் பாத்துக்க கூடாது?
என்னது, நீ போய் பூனையை பார்த்துக்க போறியா? உனக்கு தான் பெட்ஸே பிடிக்காதே. சொத்துக்காகலாம் இந்த மாதிரி வேலைலாம் பண்ணக்கூடாது, அன்பா பாசமா பார்த்துக்கணும், கடமைக்காகலாம் பண்ணக்கூடாது.
சரி வா, ஏதோ பூனை வாங்கணும், நீ போய் வாங்கிட்டு வரலாம்.
வா போலாம்.